ஆரம்பிக்கலாங்களா?
சரியா? Hi, welcome to J M K Vlog. இன்னைக்கு நாங்கள் எங்கே செய்ய வந்திருக்கோம்டா, கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். வாங்க கோயிலுக்கு போவோம். எங்களுக்கு எப்பவுமே செவ்வாய்க்கிழமைண்டா அது ஸ்பெஷல் டே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வருவோம். ஸோ இப்போ எங்களோட கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உங்களோட நாங்களும் ஷேர் பண்ணுறோம். தாங்க நான் அந்தோணியார பண்ண புனிதம்னு சொல்கிறது. லைஃப்பில் கூட டைம் என்ன நிறைய கஷ்டங்கள் இருக்கும். பட் இந்த கோயிலை வந்து கொஞ்ச நேரம் இருந்தால் மனசில் அவ்வளோ ஒரு நிம்மதியும் திருப்தியும் இருக்கும். அது ஏன்னு இன்னும் சத்தியமாக தெரியாது.
அது ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இந்த இந்த அந்தோனியார்ட்ட வாசல்படி ஏறி வரும்போது எங்களோட மனசுக்குள்ள ஒரு நிம்மதி இருக்கும். அட அந்தோனியார் கோயிலுக்கு வந்துட்டோம், நம்மளோட பிரச்சனையெல்லாம் நம்மளை விட்டுட்டு போயிருமேன்னு அவன் மனசுல ஒரு திருப்தி இருக்கும். அது அந்தோனியார் கோயிலுக்கு வந்து அதை கும்புறாக்களுக்கு தான் அதை உணர முடியும். அது எல்லாருக்கும் விளங்காது.
கண்டிப்பாக
அதை நீங்கள் அந்தோனியார் கோயிலுக்கு போகிற போகிற ஆட்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே விளங்கும். ஏன் அந்தோனியார் கோயிலுக்கு நாங்கள் தவறாமல் ஒவ்வொரு செவ்வாயும் நாங்கள் வாரம்ன்றது உங்களுக்கே விளங்கும்.
வாங்க நான் கும்பிடுவோம். என்ன செய்கிறீங்க?
அந்த மெழுகுதிரி இது கொளுத்திட்டு போயிருக்கிறீனோ, அது நின்றுட்டு அவங்களாம் ஆச்ச வேண்டுவாருன்னு எனக்கு தெரியாது. அதனால அந்த
பிறருக்கு புண்ணியம் செய்தா ஆனால் சொல்கிறது அது அடுத்தவங்க கொளுத்துறத கொளுத்தக்கூடாது. ஏனெண்டா அவங்க அவங்களோட பாவம்.
ஆஹா, நாங்க எங்கட இந்த நெருப்பு குச்சியெல்லாம் எங்கட விளக்கு கொளுத்திருக்காங்க. அவங்கள அவங்களோட விளக்கு தானே, எங்கட எங்கட விளக்கு தான் கொளுத்தக்கூடாது.
இது நாங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஒரு பொட்டி பட் மாசத்துல முதல் செவ்வாய் ஒரு பொட்டி மிளகு வாங்கி கொளுத்துவோம். கிழமையில வர செவ்வாயில் எனக்கு அஞ்சு மணிக்கு அஞ்சு இதுக்கு நாங்கள் கொளுத்திட்டு வாரோம்.
நான் தனித்தனியா இருக்கிறது. எனக்கு ஒரு ஆசை இருக்கு. நான் கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தால் இந்த கோயிலுக்கு ஏதாச்சும் என்னால் முடிஞ்சது, இந்த மிச்ச கட்டட வேலைக்கா, இல்லாட்டி கீழே இந்த பூச்சு வேலைக்கோ, இல்லாட்டி ஏதாவது ஒரு வேலைக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் இந்த கோயிலுக்கு செய்யணும். எனக்கு அந்தோனியாரப்பாவோ ஏசப்பாவோ எனக்கு அதுக்கான வழியை தெரியணுமென்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கண்டிப்பாக அது ஒரு நாள் நடக்கும். நானும் நல்லா வருவேன். நானும் எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது இந்த பொது சேவை செய்கிறதுக்கு. அதில் இதுவும் எனக்கு ஒரு பெரிய ஆசை. கண்டிப்பாக இந்த ஆசையை நிறைவேறுமென்னு நான் நம்புகிறேன். நாங்கள் போய் சாமியை கும்பிடுவோம்.
கும்பிட்டுட்டு அவ்வளோ ஒரு நிம்மதியான வாங்க போயிட்டா கும்பிட நிறைய ஆட்கள் வந்திருக்கிறீங்கன்னா. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் சொல்ல வேண்டிய ஒன்றே ஒன்று, எவ்வளவுதான் மன கஷ்டம் இருந்தாலும், நிறைய பேர் நிறைய நிறைய முடிவுகள் எடுத்தாலும், என்ன பதிலுக்கு எந்த மன கஷ்டத்துக்கு ஒரே ஒரு தீர்வு இந்த கோயில் மட்டும்தான். நிறைய பேர் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நான் ஒன்று தான் சொல்லுவேன், வந்து இந்த கோயில்ல ஒரு கொஞ்ச நேரம் மனசு விட்டு ஏதாவது ஒன்று நினைச்சு செய்தீங்கன்னா இருக்கிற கஷ்டமே அடுத்த நிமிஷம் பறந்து போகும். உங்களுக்கு முடிஞ்சா, நான் எனக்கெல்லாம் தெரிஞ்சு இந்த கோயில நிறைய வேலை செய்ய போறேன் போல பார்க்க நிறைய பேர் எங்களோட வீடியோ பார்க்கணும்னு எனக்கு தெரியும். உங்களால் முடிஞ்சா சீமெண்ட் பேக்கெட் வாங்கி கொடுக்கலாம், மண் அதுகளெல்லாம் வாங்கி கொடுத்தா புண்ணியம். பார்ப்போம், நல்லா இருந்தோம்னா நாமளும் வாங்கி கொடுப்போம். நீ உங்களுக்கு ரெண்டாம் துணியார போய்
ம் வேலையெல்லாம் நடக்குது. அந்த சீமெந்து உங்களை கம்பி மரம் எல்லாம் வாங்கி போட்டுருங்க. மண் எல்லாம் வாங்கி போட்டு வேலை நடக்குதுதான். பாப்பா நம்மள்ட்ட இருந்தா நாமளும் கொடுக்கலாம், நம்மள்ட்டயே இல்லை, என்ன செய்யறது? ஓகே, நல்லா வந்தா நாமளும் ஏதாச்சும் செய்வோம் கண்டிப்பா. இதுல ஒரு அந்தோனியார் கோயில் இருக்கு, இந்த குட்டி கோயில் இருக்கு. இது கும்பிடாம நாங்க எப்பவுமே போக மாட்டோம்.
வீட்டுல இருந்து வரும்போது ஒரு மன கஷ்டத்தோட வந்தேன் நான். உண்மையாவே மன கஷ்டத்தோட தான் வந்தேன் நான்.
போடாதீங்க, வீடியோ முடிச்சுட்டு.
ம் உண்மையாவே வீட்டுல இருந்து வரும்போது ஒரு மன கஷ்டத்தோட தான் வந்தேன் நான். பட் கோயில வந்து கும்பிட்டுட்டு இப்ப போறதால ஏதோ ஒரு பாரம் ஒன்று இறங்கின மாதிரி சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா அந்தோனியார் கோயிலுக்கு சைவக்காரர் வரணும், வேதக்காரர் வரணும் வந்து எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. எந்த கோயிலுக்குமே இப்படிப்பட்ட பதமா தான் வரணும் வந்து பாகுபாடு இல்லை. எல்லா கோயிலுக்குமே எல்லாருமே போகலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட உங்களோட கஷ்டங்கள் மனசுல இருந்தா இந்த அந்தோனியார் படம் வந்து சொல்லுங்க, கண்டிப்பா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும், ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பாருங்க. நீ டெய்லி வீடியோ வரும்னு நினைக்கிறேன். மறக்காம எங்களோட வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.